கட்சி கொடி இல்லாத கிராமங்கள் இருக்கலாம், கட்டிங் போடாத கிராமங்கள் கிடையாது. நாங்கள் குவார்ட்டரில் கை வைத்தால் தான் யாரும் கோட்டையில் கொடியேற்ற முடியுமா? எங்களை பகைத்து கொண்டு எந்த அரசியல் தலைவர்களும் எந்த அரசியல் கட்சியும் நடத்த முடியாது தமிழ்நாட்டில். டாஸ்மார்க் சரக்கை விட பாதுகாப்பானது கல், தென்னங்கல், பனங்கல். அது வந்து சீமான் சொல்வதை நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன். இன்றைய முதல்வராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டுகொள்ளவில்லை. அதை வந்து ஒரு வரைமுறைப்படுத்த வேணுங்கிற ஆதங்கத்தில் தான் நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறேன். பார்களில் இருக்கிற ஊழியர்களுக்கு பயிற்சி கொடுத்து வர வேண்டும்னு ஒரு 15 விதியை கொடுத்துருக்குறாங்க. இந்த விதிகளை கடைப்பிடிப்பது கிடையாது. அனைத்து அரசியல் தலைவர்களும் இந்த பாட்டில் இந்த துண்டை பார்த்தா அப்படியே அதிர்ச்சியில் இருக்காங்க. நீங்கள் அமலாபால் வந்து ஷேர் பண்ணணும், எங்களோட வந்து கலந்துக்கிடணும்னு ரொம்ப ஆவலாக ஒரு மாபெரும் மாற்றத்தை தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் 2019 துவங்கும். வணக்கம். ஜால் டைம் நேயர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம், Chellapandian.
தமிழ்நாடு மதுக்குடிப்போர் விழிப்புணர்வு சங்கம், இந்த சங்கம் வந்து உங்களுக்கு ஆரம்பிக்கணும்னு எப்போ இந்த எண்ணம் வந்துச்சு?
தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் 2010 உதயமானது. இதனுடைய நோக்கம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி தமிழ்நாட்டிலே அந்த 1971க்கு பின்னால் வந்த ஆட்சியாளர்கள், வெளிப்படையாக சொன்னால் கலைஞர் காலத்திலிருந்து காமராஜர் காலத்துக்கு முன்னாக தமிழ்நாட்டிலே மதுப்பிரியர்கள் வந்து 1% தான் இருந்தாங்க. 1971க்கு பின்பாக கலைஞர் முதல் எம்ஜிஆர், ஜெயலலிதா இவர்களெல்லாம் தொடர்ந்து 40 ஆண்டு காலம் ஆட்சி செய்ததன் விளைவாக படிப்படியாக 2003 வரை 3% மதுப்பிரியர்களாக, அதாவது தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகையிலே 3% பேர் தான் 2003 வரைக்கும் இருந்தார்கள். ஆனால் 2003 டாஸ்மார்க்கு தமிழகம் முழுவதும் டாஸ்மார்க் சில்லறை விற்பனை துவங்கிய பிறகு இன்றைக்கு 2018 61.4% பேர் இன்றைக்கி தமிழ்நாட்டிலே மது குடித்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது மக்கள் தொகை 8 கோடியிலே கிட்டத்தட்ட 4 கோடியே 80 லட்சம் பேர் டாஸ்மார்க் மதுப்பிரியர்களாக இருக்கிறார்கள். அதிலே 8% பெண்கள் மதுப்பிரியர்களாக இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையிலே மதுவுக்கு எதிராக பலகட்ட போராட்டங்கள் ஐயா சசி பெருமாள், மதுரை நந்தினி, அதே மாதிரி பல போராளிகள், குமாரபாளையம் வக்கீல் தங்கவேல் போன்றவர்களெல்லாம் கடுமையாக போராடினார்கள். 2016 ஒரு தனியாக மக்கள் நல கூட்டணி என்றெல்லாம் ஆரம்பித்து மதுவை ஒழிப்பென்று போராடினார்கள். ஆனால் இன்றைக்கு அத்தனை தலைவர்களும் வைகோ, திருமால்வளவன், கம்யூனிஸ்ட் தலைவர்கள், இன்றைக்கு நாங்கள் வந்தால் முதல் கையெழுத்து போடுவோம் என்று சொன்ன பாமக தலைவர்கள், அதே போல் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுக்கடையில் மூடுவோம் என்று சொன்ன திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர்கள் எல்லாம் இன்றைக்கு மௌனம் காத்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் இந்த 40 ஆண்டு காலமாக இதையே ஆட்சிக்கு அந்த தேர்தல் நேரங்களிலே மதுக்கடைகளை மூடுவோம் என்று கோஷம் போடுவதும், வந்த பின்பாக அதை கண்டுகொள்ளாமல் இருப்பதும் விளைவாக இன்றைக்கு தொடர்ச்சியாக 61.4% பேர் மது பிரியர்களாக இன்றைக்கு எங்களை வளர்த்துவிட்டு இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய அரசியலை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக தமிழ்நாடு டாஸ்மார்க் மதுப்பிரியர்கள் இன்றைக்கு உருவாகிவிட்டார்கள். இன்றைக்கு தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் அந்த டாஸ்மார்க் மதுப்பிரியர்கள் 61.4% பேருக்காக களத்திலே நிற்கின்றோம், அரசியல் களத்திலே நிற்கின்றோம்.
இப்போ உங்கள் தமிழ்நாடு மதுக்குடிப்போர் விழிப்புணர்வு சங்கத்தில் எத்தனை உறுப்பினர்கள் இருக்கிறாங்க?
கட்சி கொடி இல்லாத கிராமங்கள் இருக்கலாம், கட்டிங் போடாத கிராமங்கள் கிடையாது. நாங்கள் குவார்ட்டரில் கை வைத்தால் தான் யாரும் கோட்டையில் கொடியேற்ற முடியுமா? ஐயா, எங்கள் எடப்பாடி ஐயா அவர்கள் பட்ஜெட் போடுறாருன்னா 1.25 லட்சம் கோடி பட்ஜெட் போடுறாருன்னா 5 வருஷத்தில் வருஷத்துக்கு 1.25 லட்சம் கோடி, 30,000 கோடி நாங்கள் ஆண்டுக்கு வருமானம் தருகின்றோம். நீங்கள் 5 வருடத்துக்கு கணக்கு பண்ணால் 1.5 லட்சம் கோடி ஒரு வருடத்திற்கே நாங்கள் பட்ஜெட் போடுகின்ற அளவுக்கு நாங்கள் இருக்கின்றோம். அப்படி இருக்கின்ற பொழுது நீங்கள் இந்த சங்கத்தில் உறுப்பினர்களாக எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்ற கேள்வியை பார்த்தால் எனக்கு சிரிப்பு தான் வருகிறது. ஏன்னு சொன்னால் தமிழ்நாட்டிலே மூடிய திறக்கின்றவர்கள்லாம் எங்கள் சங்கத்து உறுப்பினர்கள் தான்.
மது குடிச்சிட்டு வர்றவங்களுக்கு வந்து தனி நம்பர் பிளேட் வச்ச பஸ்ஸோ இந்த வாகனங்கள் வந்து வேணும்னு சொல்லி சொன்னதா?
கவர்மெண்ட் விற்கிது, டாஸ்மார்க் நடத்துறது கவர்மெண்ட் விற்கிது, அதை குடிச்சிட்டு வெளியில் வரான். அதான் இவங்க என்ன சொல்கிறாங்க, மதுப்பிரியர்கள் குடிச்சிட்டு ரோட்டில் போனாங்கன்னா ஆக்சிடெண்ட் ஆகுதுங்க, ரைட்டு. அதுக்கு தான் நம்பர் பிளேட் தனி கலரில் நம்பர் பிளேட்டு கேட்குறோம். டாஸ்மார்க் அரசாங்கத்துடைய சரக்கை குடிச்சிட்டு போகிற எங்களுக்கு தனி கலரில் நம்பர் பிளேட்டு கேட்குறோம். ஒரு ப்ரௌன் கலர் சரக்கு கலர்லேயே ஒரு நம்பர் பிளேட்டை கொடு. அது எதுக்கு சொல்கிறேன்னா, தமிழ்நாட்டில் 61.4% பேர் கிட்டத்தட்ட 4.75 லட்சம் 4 கோடியே 80 லட்சம் பேர்கிட்ட சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கிறவன் இந்த இத்தனை பேர் வண்டி ஓட்ட குடிச்சிட்டு வண்டி ஓட்டாமல் இருக்கவே முடியாது. ஏன்னா கவர்மெண்ட் வந்து கடையை திறந்து வச்சுருக்குது, குடிக்கிறோம். அரசாங்க சரக்கு நான் கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு கேட்கல, கவர்மெண்ட் விற்கிற சரக்கு குடிச்சிட்டு நாங்கள் அந்த பக்கத்தில் வீடு அது நாங்கள் என்ன இங்கேருந்து குடிச்சிட்டு நான் திருச்செந்தூர் போகிறோமா இல்லை விழுப்புரம் போகிறோமா? அங்கே குடிச்சிட்டு அங்கிட்டு போகிறோம்னா தனி கலரில் நம்பர் பிளேட் கொடுத்தா அந்த குடிக்காதவங்க பார்த்தாங்கன்னா அவன் ஆக்சிடென்ட் இல்லாமல் பார்த்துக்கிறான். சரி, குடியார வண்டி கார் போகுது, டூ வீலர் போகுது, இவங்க இவர் குடிச்சிட்டு போய்கிட்டு இருக்கிறாரு, அரசாங்கம் விற்கிற டாஸ்மாக் சரக்கு குடிச்சிட்டு போயிட்டு இருக்காருன்னா அவன் ஒதுங்கி இருப்பான். இல்லைன்னா அவர் முன்னாடி விட்டு இவர் பின்னாடி போகலாம். அதுக்கு தான் நம்பர் பிளேட்டு கேட்குறோம். இவங்க தான் டி அடிக்ஷன் சென்டர் திறக்கலைனாலும் டாஸ்மார்க் மதுப்பிரிவு அந்த டாஸ்மார்க் சரக்கு வந்து கரும்பு ஆலையிலேருந்து வரக்கூடிய கழிவுலேருந்து தான் சரக்கு தயார் பண்ணுறதுனால அதை முறிக்கக்கூடிய அந்த நச்சுத்தன்மை முறிக்கக்கூடிய பவர் வந்து கொய்யாப்பழத்துக்கு இருக்குது. கொய்யாப்பழ இலைக்கு அந்த கஷாயம் வச்சு குடித்தா ஒரு வாரத்தில் 2 நாள் குடிச்சேன்னாவே அந்த கல்லீரல் கணைய பாதிப்பு வந்து நிவாரணம் ஆகுங்கிறதுனால கொய்யாப்பழம் சாப்பிடுங்கன்னு நாங்கள் விழிப்புணர்வு பிரச்சாரம் பண்ணியிருக்கிறோம்.
அந்த மதுபான விலை உயர்வு வந்து அதனால தான் எங்களுக்கு இன்சூரன்ஸ் வேணும்னு தான் அதுக்கு இருந்தோம். டி அடிக்ஷன் சென்டர் வேணும்னு தான் சேப்பாக்கத்தில் உண்ணாவிரதம் இருந்தோம். இப்படி பல கட்ட போராட்டங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். இவங்க எதுவுமே கேட்கல. அதனால் நாங்கள் வருகின்ற தேர்தலில் வந்து எங்களுடைய பங்களிப்பு வந்து அதிகமாக இருக்கும்.
நீங்கள் ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் நின்னேன்னு சொன்னீங்க. அங்கே நிற்கும் போது நீங்கள் வந்து வித்தியாசமான முறையில் இந்த போஸ்டரை அடித்து ஓட்டு கேட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது என்ன மாதிரி போஸ்டர் சார்?
அதுதான் நாங்கள் கேட்டது. மதுவினால் பாதிக்கப்பட்டு விதவைகளான பெண்கள், அனாதையாக்கப்பட்ட குழந்தைகள், ஆதரவற்ற பெற்றோர்களுக்கு மாதந்தோறும் 3000 ரூபாய் வேணும். டி அடிக்ஷன் சென்டர் திறக்கணும். எங்களுக்கு உடைகின்ற பாட்டிலுக்கு இன்சூரன்ஸ் இருப்பதை போல் உயிரை பணை வைத்து குடிக்கின்ற எங்களுக்கு இன்சூரன்ஸ் வேணும். இந்த 3 கோரிக்கை வச்சுருந்தோம். உணவு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ், உணவு பாதுகாப்பு தரநிலை சட்டம் 2006 கீழ் மதுபான வகைகளை கொண்டு வர வேண்டும். அதன் மூலியமாக தமிழ்நாட்டிலே போலி மதுபானங்கள் விற்கிறது, கள்ளச்சார அந்த போலி மதுபானத்தினால் சாவு இழப்புகளை தடுப்பதற்காக கொண்டு வரணும். இதை வந்து மத்திய அரசுக்கு வலியுறுத்துவ சட்டமன்றத்திலே போய் சரக்கு பற்றி சட்டமன்றத்தில் குரல் கொடுக்க எங்களுக்கு வாக்களியுங்கள் என்று பாட்டில் சின்னத்தில் நாங்கள் நின்னோம். தேர்தல் கமிஷன் எங்களுக்கு பாட்டில் சின்னமே கொடுத்தது. நீங்கள் குடியிலேருந்து குடிச்சிட்டு வெளியில் போகும்போது அவர் லுங்கி கட்டியிருப்பார், வேஷ்டி கட்டியிருப்பார். அந்த டவுசர் மாடல் சட்டிகள் வந்து உள்ளாடையை அணிஞ்சாருன்னா அவர் ஏதோ கையிலையோ இல்லை வேஷ்டியோ ஒதுங்கி கிடந்தாலும் ஒரு அதான் மது குடித்தாலும் மானத்தோடு வாழணும், அப்படி எங்கே கிடந்தாலும் மானத்தோடு இருக்கணும், அடுத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கணுங்கிறக்காக டவுசர் மாடல் சட்டிகளை அணியுங்கன்னு நாங்கள் தமிழ்நாடு மது குடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் தொடர்ந்து வலியுறுத்திட்டோம். அதுக்காக நாங்கள் கோயம்பேடுல எங்கள் டாஸ்மார்க் மதுப்பிரியர்களுக்காக டவுசர் மாடல் உள்ளாடைகள்லாம் கொடுத்தோம்.
இந்த 2015 இந்த மழை வெள்ளம் வந்துச்சுல சார், அப்போ வந்து உங்கள் கட்சி சார்பாக நீங்கள் நலத்திட்டங்கள் செஞ்சதாக சொல்லி கேள்விப்பட்டேன்.
கூலி வேலை கிடைக்கவில்லை, கோட்டருக்கு வழி இல்லாமல் இருந்தோம். அந்த நேரத்தில் கொஞ்சம் விலையை குறைங்கன்னாலும் அப்பயும் குறைக்கலை. இருந்தாலும் அந்த காசு அந்த காலி பாட்டில் குடிச்சிட்டு போகிற காலி பாட்டுகளை பொறுக்கி அதிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த கிடைச்ச காசை வச்சு அன்றைக்கி செம்பரம்பாக்கம்னால சென்னை மாநகரமே தத்தளித்த பொழுது எங்களால் முடிஞ்ச அளவுக்கு உணவுப் பொட்டலங்கள் வழங்கியிருக்கிறோம். தீப்பெட்டி விருதுநகர் மாவட்டத்திலேருந்து எங்களுடைய டாஸ்மார்க் மதுப்பிரியர்கள் தீப்பெட்டி பண்டல்கள் அனுப்பியிருந்தாங்க. அதெல்லாம் அன்றைக்கி அந்த மின்சார தட்டுப்பாடுங்கிற நேரத்தில் தீப்பெட்டி எல்லாம் இலவசமாக கொடுத்துருக்குறோம், உணவுப் பொட்டலங்கள் கொடுத்துருக்குறோம். இந்த மாதிரி எங்களுடைய பணிகள் தொடர்ந்து நடந்துட்டு தான் வருது. நாங்கள் இல்லாமல் அதான் இலவு கல்யாணம் இலவு எதாக இருந்தாலும் இன்றைக்கி மதுப்பிரியர்கள் இல்லாத நிகழ்ச்சி எதுவுமே கிடையாது. அதனால் நீக்கமற இருக்கும். நாங்கள் நல்ல புது எழுச்சியோடு ஒரு நல்ல சிந்தனையோடு எங்களுடைய சமூக பணியை செய்து வருகிறோம்.
பிளாக்ல சரக்கு விற்கிறத பற்றி என்ன நினைக்கிறீங்க? சரின்னு நினைக்கிறீங்களா இல்லை அது தவறுன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக நான் அதுதான் சொல்கிறேன், கண்டிப்பாக தவறு. நான் அதுக்கு தான் உணவு பாதுகாப்பு தரநிலை சட்டம் 2006 கீழே இந்த மதுபான வகையில் கொண்டு வரணும்னு தொடர்ந்து வலியுறுத்திட்டு வரேன். ஏங்க எப்படி சரின்னு சொல்ல முடியும்? இன்றைக்கி அரசு விற்கக்கூடிய நேரம் வந்து மதியம் 12 மணிலேருந்து இரவு 10 மணி வரைக்கும். அப்படி அவங்க அந்த நேரத்துக்குள்ளே வந்து மதுபான ஆலையிலிருந்து வரக்கூடிய சரக்குகளை அந்த TASMAC ஊழியர்கள் விற்கிறாங்க. அதுக்கு அப்புறம் வரக்கூடியதெல்லாம் போலி மதுபானங்கள். இன்றைக்கி ஹான்ஸை வந்து வெந்நீரை கொதிக்க வச்சு அந்த சாறை எடுத்து இந்த 150 மில்லி குவார்டர் பாட்டில் 90 அந்த பேர்வாதையை எடுத்துகிட்டு இதை சிரிஞ்சு நம்ம மாட்டுக்கு போடுற ஊசி மூலியமாக போட்டு அந்த ஹான்ஸையோ இல்லை தண்ணியோ கலந்து விற்கக்கூடிய அவலங்கள் பல இடங்களில் நடந்துட்டு வருகிறது. இந்த மாதிரி நடந்துட்டு வர்றதெல்லாம் எனக்கு செய்தியாக பல மாவட்டங்கள்லேருந்து எங்களுடைய TASMAC மதுப்பிரியர் சொல்கிறாங்க. அதனால் இது அதுதான் சொல்கிறேன்ல, இது குடிகாரனின் பொற்காலன்னு. எந்த சரக்கு வேணாலும் குடிக்கலாம், கள்ளச்சாரமாக இருந்தாலும் சரி, போலி மதுபானமாக இருந்தாலும் சரி, எந்த சரக்கு வேணாலும் குடிக்கலாங்கிற நிலைமையில இருக்குது. இதை இன்றைய முதல்வராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டுகொள்ளவில்லை. அதை வந்து ஒரு வரைமுறைப்படுத்த வேணுங்கிற ஆதங்கத்தில் தான் நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
டூப்ளிகேட் சரக்குலாம் விற்கிறாங்கல்ல, அது யார் வந்து ரெடி பண்ணி இந்த மாதிரி கொண்டுட்டு வராங்க?
சேலம் வளர்மதி வந்து ஒரு பிட் நோட்டீஸை குடிச்சது எக்மோரில். அதாவது 8 வழிச்சாலையை வந்து அது பேச்சுரிமை எழுத்துரிமை போராடுவதற்கு ஒரு ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் உரிமை இருக்குங்கிறதுல வளர்மதி வந்து 8 வழிச்சாலை வந்து இப்போ வேண்டாம், விவசாய நிலங்களை அழிக்கக்கூடாதுன்னு நோட்டீஸ் கொடுத்தது. உடனே கைது பண்ணி உள்ளே போட்டாங்க. நம்ம நந்தினி, மதுரை நந்தினி, மது ஒழிப்புக்காக போராடிக்கிட்டு இருக்கிற நந்தினியாக இருக்கட்டும், குமாரபாளையம் தங்கவேலு, நம்ம ஆவடி கலைச்செல்வி, இப்படி பல பேர் வந்து மதுக்காக போராடுறவங்க வந்து ஏதோ ஒரு பிட் நோட்டீஸ் கொடுத்தா உடனே கைது பண்ணிடுறாங்க. ஆனால் ஒரு போலி மதுபான ஆலையே, நான் தான் சொல்கிறேன்ல, மப்பேடு, திருவள்ளூர் மாவட்டத்தில் மப்பேடு, திருச்செந்தூரில் அங்கே இது தூத்துக்குடியில் லட்சுமிபுரம், இப்படி இந்த இப்போ திண்டுக்கல்ல பள்ளப்பட்டி, இப்படி கரூர், விழுப்புரம், எல்லா இடங்கள்லையும் மாவட்டம் வாரியாக போலி மதுபானங்கள் புரையோட ஆரம்பிச்சிருச்சு. அந்த அளவுக்கு விற்பனை வந்து வருதுன்னா காவல்துறை பாதுகாப்பு இல்லாமல் அரசியல்வாதிகள், ஆளுகின்ற அரசியல்வாதிகளுடைய ஆதரவு இல்லாமல் இந்த போலி மதுபானங்கள் வராமல், அதாவது அவர்களுடைய ஆதரவு இல்லாமல் இது நடக்க வாய்ப்பு கிடையாது. என்ன அதனால் இந்த அதான் சொல்கிறேன்ல, இந்த கள்ளச்சாராயத்தை ஒழிப்பதற்காக TASMAC சரக்கை கொண்டு வந்து இப்போ TASMAC சரக்கவே விற்பனையை குறைக்கிற அளவுக்கு போலி மதுபானங்கள் ஊடுருவி அதில் இன்றைக்கி சேலத்தில் ஒருத்தர் ஒரு பாரையே அடைச்சி உடைக்கிறாரு. அவ்வளவு தில்லா வந்து அவருக்கு ஒரு பார் நடத்த அனுமதி கொடுக்கலன்னு பார் அனுமதி பெற்ற பாருக்குள்ளே வந்து ஒரு சேலத்தில் ஒருத்தர் வந்து உடைக்கிறாருன்னா அப்போ எந்த அளவுக்கு இன்னைக்கு போலி மதுபானங்களும் அந்த சமூக விரோதிகளும் மாவட்டம் வாரியாக அளவுக்கு அதிகமாக வருகிறார்கள். இது வந்து மிகப்பெரிய தமிழ்நாட்டுக்கு ஆபத்து.
நம்ம கல், சுண்டக்கஞ்சி இதுக்கு மாற்றாக தான் இதை கொண்டுட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக இத்தனை வகையை கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் இப்போ இதை விட நம்ம கல்லையே தேசிய பானமாக அறிவிக்கலான்ட்டு சீமான் சார் வந்து அறிக்கை விட்டுருந்தாரு.
அதாவது இலங்கையில் வந்து கல் வந்து அனுமதி இருக்குது. அது வந்து இப்போ இன்றைக்கி மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டு போனால் கூட இலங்கையில் தயாரான கல் வந்து அங்கே கிடைக்கிது. இப்போ நீராபானம்னு அங்கே உள்ளதான் நீராபானம். அதே மாதிரி தான் இப்போ திருப்பூர் மாவட்டங்களில் வந்து நீராபானங்கிற இதில் எடப்பாடி ஐயா அவர்கள் ஒரு முன்னோட்டமாக திறந்து வச்சுருக்காங்க. நீராபானம்லாம் இப்போ விற்கிறது. இது வரவேற்கக்கூடியது. ஏன்னா வெளிநாடுகளில் வந்து மதுபானங்களுக்கு வந்து இவ்வளவு தான் ஆல்கஹால் இருக்கணும்னு அதுக்கு ஒரு தனி குழுவே அமைச்சு அதை அந்த ஆல்கஹாலுடைய அளவை கண்காணிக்கக்கூடியதுக்கு குழு இருக்குது. ஆனால் இந்தியாவில் இந்த ஆல்கஹாலை கண்காணிக்கக்கூடிய அளவுக்கு இதே கிடையாது. இன்றைக்கி எப்படி தேர்தல் ஆணையம் இருக்கோ அதே மாதிரி இந்த மதுபான வகையினுடைய ஆல்கஹால் எவ்வளோ இருக்கணும், அது மனித அந்த உடலுக்கு தேவையானது எவ்வளோ இருக்கணும், அதில் என்னென்ன பாதிப்புங்கிறதுக்கு கண்காணிக்கிறதுக்கு கிடையாது. ஒட்டுமொத்தமாக எல்லா மாநிலங்களிலும் மதுபான ஆலைகளில் பீருனா 8% ஆல்கஹாலு, பிராந்தி விஸ்கின்னா 48% ஆல்கஹால் இருக்கலாங்கிறது ஒரு தோராயமாக வச்சு சரக்கை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி இருக்கிற நிலமையில இதில் எந்த சரக்கை குடித்து எப்படி செத்தாங்கிறது தெரியாமல் இன்றைக்கி TASMAC மதுப்பிரியர்கள் செத்துக்கிட்டு கிடக்காங்க. இதுக்கு கல் வந்து தென்னை விவசாயிகளுடைய தென்னை பனைகள்லேருந்து இறக்கக்கூடியது. அவர்களுக்கு நீ தான் விற்கணும் முடிவு பண்ணிட்ட. ஒன்று மதுவிலக்குக்கு சாத்தியமில்லைன்னு இவங்க இதை தொழிலாகவே வச்சுட்டாங்க. இப்படி இருக்கும்போது விவசாயிகள் பயனடைட்டுமே. இன்றைக்கி கல் இதை விட பாதுகாப்பானது வந்து TASMAC சரக்கை விட பாதுகாப்பானது கல், தென்னங்கல், பனங்கல். அது வந்து சீமான் சொல்வதை நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன்.
இப்போ தென்னங்கல் பனக்கல் கொண்டுட்டு வந்தால் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி விவசாயிகள் தான் ஆதாயம் அடைவாங்களே ஒழிஞ்சி
அந்த அந்த காரணத்தினால தான் அவங்க அதை தடை பண்ணி வச்சிருக்கிறது. அவங்க தடை பண்ணி வச்சிருக்கிறது. இப்போ இன்றைக்கி ஆந்திராவில் போனீங்கன்னா கல் கிடைக்கும், கல் கிடைக்கும், சரக்கும் கிடைக்கும். ஏன்னா இங்கே வந்து இவர்களுடைய ஆதாயத்திற்காக, இவர்களுக்கு வருமான நோக்கத்திற்காகத்தான் மது விலக்கை அமல்படுத்தாமல் இருக்கிறார்களே ஒழிய, இதுக்காக இவர்கள் நாட்டினுடைய நலனுக்காக போலி மதுபானங்களுக்காக, போலி மதுபானனால உயிரிழப்பு ஏற்படுங்கிறதுக்காக கிடையாது. ஆக கல் வந்து உண்மையாக அதான் இந்த இப்போது ஆட்சியாளர்கள் விவசாயிகள் மீதோ தொழிலாளர்கள் மீதோ யார் மீதும் கவலை இல்லாமல் அவர்கள் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதில் மட்டுமே கவனம் செலுத்தி வருகின்றார்கள் என்பதுதான் உண்மை. நீங்கள் மற்றபடி இவங்க வந்து நாட்டுக்கு நன்மை செய்ய காத்திருக்கிறார்கள் என்பது நம்ம தமிழ்நாட்டுடைய இளைஞர்களோ பொதுமக்களோ துளி கூட நினைக்கவில்லை.
இப்போ அரசாங்க மதுபான கடைகள்லாம் இருக்குல்ல சார், அதில் வந்து சுத்தம் இல்லாமலும் அவங்க விற்கக்கூடிய அந்த சைடிஸ் அதெல்லாம் வந்து பொருட்கள் வந்து விலை ரொம்ப அதிகமாக வச்சு விற்கிறதா சொல்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இந்த TASMAC நிறுவனம் 2003 துவங்கும் போது இந்த பார் நடத்தணும்னா மக்கள் நல்வாழ்வு சட்டப்படி ஒரு பார் நடத்தினா 15 விதிகள் அவங்களே கொடுத்துருக்காங்க. TASMAC நிறுவனமே 15, அதாவது ஒரு பார் நடத்தணும்னா அந்த TASMAC மதுப்பிரிவு வந்து குடிக்கிறதுக்கு காற்றோட்டமாக இருக்கணும், குடிக்கிற தண்ணி இலவசமாக கொடுக்கணும், அவங்க வாந்தி எடுத்துட்டாலோ இதுக்கு வந்து அந்த ஊழியர்கள் வந்து பயிற்சி எடுத்தவர்களாக அந்த மதுவில் மயங்கி விட்டாலோ இல்லை வாந்தி எடுத்து விட்டாலோ அந்த டாஸ்மார்க் மதுப்பிரியரை பாதுகாப்பாக அவருக்கு உரிய சிகிச்சை கொடுக்கிற அளவுக்கு அந்த பார்களில் இருக்கிற ஊழியர்களுக்கு பயிற்சி கொடுத்து வர வேண்டும்னு ஒரு 15 விதியை கொடுத்துருக்குறாங்க. இந்த விதிகளை கடைப்பிடிப்பது கிடையாது. இது வந்து அதனால தான் சொல்கிறேன், உணவு பாதுகாப்பு சட்டத்துக்கு கீழே இதை கொண்டு வந்தாச்சுன்னா இந்த அவலங்கள் பாட்டிலு இப்போ இன்றைக்கி வாட்டர் பாக்கெட்டு 11 ரூபாய்க்கும் டம்ளரு 50 பைசா டம்ளரை கொண்டு போய் 5 ரூபா 10 ரூபாய்க்கு விற்கிற அவலங்கள் வந்து இது போதைக்கு அடிமையாக்கியாச்சு. அதனால் இவர்கள் எப்படியும் 6 மணி ஆயிடுத்து எந்த நேரமும் இவர்கள் குடிக்க வருவார்கள். தமிழ்நாட்டில் இந்த 61.4% பேர் எப்படியும் குடிக்க வருவார்கள். போதைக்கு அடிமையாக்கி விட்டோம். ஆனால் நம்ம இஷ்டம் போல விளை வைக்கலாம் என்ற நிலைமை இருக்கிறது. இதையெல்லாம் கட்டுப்படுத்தவும் ஒருங்கிணைக்கவும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்டது தான் தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம். இதிலே மாவட்ட வாரியாக அலை அலையாக இன்னைக்கு இங்கே சங்கத்திலே இணைந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு மாபெரும் மாற்றத்தை தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் 2019 துவங்கும்.
தண்ணி போட்டு சில பேர் தகராறு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க, நாங்களும் கேள்விப்பட்டிருக்கிறோம். நிறைய பேர் நிறைய விஷயமா தகாத வார்த்தைகள்லாம் கூட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்குலாம் நீங்கள் சொல்கிற அறிவுரை என்ன?
40 ml வரை தான் உடம்பு வந்து தாங்கும். ரத்தத்தில் 40 ml வரை தான் அந்த ஆல்கஹால் வந்து தாங்கும். அதுக்கு மேலே வந்துட்டால் போதை அளவு போகும்போது சிறுமூளை பாதிக்கப்பட்டு இந்த ரத்தம் அந்த மண்டையில் உள்ள மூளை நரம்புகள் வந்து விரிவடையும். அதனால தான் உங்களுக்கு தலைவலி வர்றது. இந்த அது போக இந்த நான் சொன்னேனே, இந்த TASMAC கடையில் விற்கக்கூடிய 250 வகையான சரக்கு, இப்போ கள்ளச்சாராயம் அந்த சுண்டக்கஞ்சி இதெல்லாம் சொன்னீங்கன்னா அது அது ஸ்டாண்டர்டாக அவன் காய்ச்சறது அந்த அந்த எந்த அளவுக்கு போதை இருக்கோ அதுதான். ஆனால் இந்த 250 ஒவ்வொரு கம்பெனிக்காரனும் ஒவ்வொரு வகையான ஃபார்முலாவில் ஆல்கஹாலுடைய அளவை கூட்டியிருப்பாங்க, குறைப்பாங்க. அப்போ இவர் இன்றைக்கி கோட்டர் அடித்தவர் அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா ஆஃப் அடிக்கிற நிலைமைக்கு சரக்குனுடைய தரம் வந்து கூட குறைய இருக்கிறதுனால இவங்க வந்து சிறுமூளை பாதிக்கப்பட்டு அந்த மூளை அந்த அதான் சொல்கிறேன்ல, 40 ml ரத்தத்தில் வந்து அதிகமாகாமல் அளவோடு குடிக்க வேண்டும். அது போல் பகல் நேரங்களில் குடிக்காமல் இரவு நேரங்களில் மட்டும் அளவாக குடித்து அந்த, ஏன்னா இப்போ குடியை வந்து உடனே நிறுத்த முடியாது. முடிந்த அளவுக்கு இந்த தமிழ்நாட்டில் குடிமீட்பு மையங்கள் திறக்கப்படுகின்ற வரை உண்மையான நல்ல நேர்மையான ஒரு தூய்மையான மதுவிலக்கு அமல்படுத்தக்கூடிய எண்ணம் கொண்ட தலைவர்கள் தமிழ்நாட்டிலே ஆட்சியில் அமர்கின்ற வரை கட்டுப்பாடோடு இருக்க வேண்டும் என்று தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் கேட்டுக்கொள்கிறது.
ஓகே சார், இவ்வளோ டீட்டெயிலாம் சொல்கிறீங்க, இந்த டீட்டெயிலாம் நீங்கள் எங்கேருந்து கலெக்ட் பண்ணியிருந்தீங்க?
1887 இருந்து ஆங்கிலேயனே முதல்ல இந்த ஏல முறையை கொண்டு வந்தான். அதாவது மதுபானங்களை ஏல முறை கொண்டு வந்தான். 1887 வள்ளுவர் வந்து கல்லுண்ணாமை படிக்கிறார், இதெல்லாம் படிச்சிருக்காரு. இப்படி வரும்போது தமிழ்நாட்டில் 45 ஆண்டு காலமாக இந்த மதுவினுடைய தாக்கம், அது அரசு, அது வந்து முதல்ல குடும்பத்தின் மீது தாக்கம் ஏற்படுத்தியது, அதன் பின்னால் அந்த கிராமத்தின் மீது தாக்கம் ஏற்படுத்தியது, அதுக்கப்புறம் நகரம், மாவட்டம், இப்படி வந்து இன்றைக்கி ஒட்டு மொத்தம் அரசியலவே தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக வந்துருச்சு. அப்படிங்கும்போது இதில் வரக்கூடிய புள்ளி விவரங்கள், அந்த பாதிப்புகள், நான் சொன்னேன் இந்த ஜிஹெச்சில் பாதிக்கப்படுகின்ற நோயினால், இந்த மதுவினால் பாதிக்கப்படுகின்ற விவரங்கள், இப்படி உங்களுக்கு ஒவ்வொரு விஷயங்கள் வந்து அதான் வாட்ஸ்அப்பு, Facebook இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒட்டுமொத்தமாக பல செய்திகள் பரவுகிறது. இதில் உண்மை செய்திகளை வந்து நாங்கள் மருத்துவர்களிடம் அணுகி அந்த டி அடிக்ஷன் சென்டர் இப்போ தனியாக நடத்துகின்றவர்களுடன் கலந்து பேசி நான் உரையாடுகின்ற பொழுது இந்த மாதிரி நாங்கள் ஒரு ஆராய்ச்சி மாதிரியே நாங்கள் ஒவ்வொரு நாளும் நாங்கள் எங்கள் மாவட்ட வாரியாக செய்திகளை சேகரித்து இந்த குடிமகன் டாஸ்மாக் மதுப்பிரியர்களுக்கு நல்ல செய்திகளை சொல்ல வேண்டும். நாங்களும் இந்த தமிழ்நாட்டினுடைய இந்தியாவினுடைய இந்திய குடிமகன், தமிழ்நாட்டினுடைய தமிழ்மய மைந்தன் என்ற உணர்வோடு, அந்த தமிழ் சமுதாயத்திற்கு ஒரு அக்கறையோடு நான் இதற்கு முன்னால் அந்த மது ஒட்டுமொத்த மதுக்கு அடிமையாக போதைக்காக வாழ்ந்த காலம் போய் இன்றைக்கி போதையை குறைத்து கொண்டு குடும்பத்தை பாதுகாக்கின்ற அளவுக்கு ஒரு விழிப்புணர்வோடு நாங்கள் இருப்பதனால் இந்த புள்ளி விவரங்கள் எல்லாம் நாங்கள் சேகரிக்க முடிகிறது.
தமிழ்நாடு மது குடிப்போர் விழிப்புணர்வு சங்கத்தில் இருக்கிறீங்க, நீங்கள் என்னைக்காவது மது அருந்தி இருக்கிறீங்களா?
குடிகாரர் வந்து நான் குடிகாரன்னு சொல்கிறதுக்கு வெக்கப்படுகின்ற போது நான் 61.4% பேர், கிட்டத்தட்ட 4.75 கோடி பேர் மதுப்பிரியர்களாக இருக்கும்போது இவர்களை வழி நடத்தக்கூடிய மாபெரும் பொறுப்பு என் கையில் இருக்குது. இப்போ நான் வந்து மது குடிச்சிட்டு இருந்தேன்னா அவங்களையெல்லாம் யார் வழி நடத்த முடியும்? அதனால் மது குடிப்பதை வந்து நிறுத்திவிட்டேன். மது பிரியர்களுக்காக, அவர்களுக்காகவே என்னுடைய வாழ்க்கையை நான் அர்ப்பணித்து கொண்டு பாடுபட்டு வருகின்றேன்.
நீங்கள் இப்படி ஒரு கொள்கையோடு இருக்கிறீங்க, பட் நீங்கள் இப்படி ஒரு சங்கத்துக்கு தலைவராக இருக்கிறீங்கன்னு உங்கள் முன்னாடியே யாராவது இப்படி இந்த சங்கத்தில் இருக்கிறியப்பா அப்படின்னு உங்களுடைய யாராவது கேள்வி கேட்டிருக்கிறாங்களா?
இந்தியாவில் உலகத்திலேயே கடவுள் இல்லைன்னு சொன்னவர் வந்து எல்லாம் இன்னைக்கு இந்து மதம், முஸ்லீமு, கிறிஸ்தவ மதம், எல்லா மதங்களும் இருக்கிறது. எல்லா மதங்களும் இருந்து எல்லாமே கடவுள் இறை நம்பிக்கை மீது உள்ள நேரத்திலே தமிழ்நாட்டிலே பிறந்தார் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார். என்ன சொன்னார்? கடவுள் இல்லைன்னு அடிச்சார். இன்னைக்கு அவர் சொன்ன அந்த கடவுள் இல்லைன்னு இன்னைக்கு கடவுளை வணங்கி கொண்டு இருப்பவர்களும் இருக்கிறார்கள். கடவுள் மறுப்பு கொள்கை உடைய தந்தை பெரியாருடைய புகழ் இன்று நீக்கமற இருக்கிறது. அதை போல இன்னைக்கு மது குடிப்போர் வந்து அவங்களும் ஒரு மனிதன் தான். அவங்களுக்கும் உணர்வுகள் இருக்கிறது, பாசம் இருக்கிறது. அவனும் அந்த சமுதாயத்தினுடைய வளர்ச்சி பாதையில் வரக்கூடியவர் தான்.
என்ற சிந்தனையை விட்டு அவரை வந்து குடிகாரன் என்ற ஒரு அவருடைய சிந்தனையை மழுங்கடித்து அவரை அப்படியே ஒட்டுமொத்தமாக அழித்து விடக்கூடிய அவர்களுடைய இரத்தத்தை உறிஞ்சி பிழைப்பு நடத்துகின்ற அரசியல்வாதிகள் உள்ள நிலைமையில் அவர்களுக்காக போராடக்கூடிய களமாக முதல் முதல் தலைவனாக நம்ம அவர்களுக்கு வழி அவர்களை எல்லாம் அந்த தமிழ் மைந்தர்களை மீட்டெடுக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கத்தை துவங்கினேன். எப்படி தந்தை பெரியார் கடவுள் இல்லை என்று சொல்லி ஒரு மாபெரும் புரட்சியை செய்தாரோ அதே போல் மது குடிப்போரும் மனிதன்தான். அவர்கள் உள்ள ஒரு எழுச்சி மிக்க ஒரு நல்ல சிந்தனை மிக்க ஒரு குடிமகன் தான். அவன் உள்ளத்திலும் ஒரு நல்ல சிந்தனைகள் உள்ளது. அவனாலேயும் ஒரு அரசியல் மாற்றத்தை உருவாக்க முடியும், அவனாலேயும் நல்ல ஒரு சமூக மாற்றத்தை உருவாக்க முடியும். அவனை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே நான் களத்தில் இருக்கின்றேன். அதனால் எதை பற்றியும் கவலைப்படுவதில்லை.
உண்ணாவிரதம் இருந்திருக்கிறீங்க, ஆர்கே நகர் தொகுதி எலெக்ஷன் நின்றுருக்கிறீங்க, உங்கள் ஃபோன் கால்ஸ்லாம் வந்திருக்கா?
எந்த கட்சி வேணாலும் நீங்கள் சொன்னால் ஜாதி கட்சியை கூட கூட்டணிக்கு வச்சுருவாங்க. ஜாதி கட்சின்னா அந்த பகுதியில் ஓட்டு கிடைக்குமேனு ஜாதி கட்சியை கூட்டணி வச்சுருவாங்க. மத கட்சி வேணும்னா மத கட்சி வந்து கூட்டணி வச்சுக்கலாம். ஆனால் எந்த டாஸ்மாக்கு மதுவை குடித்து கொடுத்து கோட்டர் பிரியாணியை கொடுத்து அவர்கள் ஓட்டையும் அவர்கள் குடும்பத்தை சிதைத்து அவர்களுடைய ஓட்டு வாங்கி கொண்டு உய்யாரமாக உல்லாசமாக ஒய்யாரமாக அமர்ந்து கொண்டு அங்கே ஆட்சியில் இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இன்றைக்கு என்னை பார்த்தால் அனைத்து அரசியல் தலைவர்களும் இந்த பாட்டில் இந்த துண்டை பார்த்தா அப்படியே அதிர்ச்சியில் இருக்காங்க. ஏன்னா கோட்ரு பிரியாணியை கொடுத்து அப்படியே ஓட்டை வாங்கிட்டு நம்ம எம்எல்ஏ ஆயிடலாம், எம்பி ஆயிடலான்னு இருக்கிற நிலமையில இன்றைக்கி 61.4% பேர் டாஸ்மார்க் அந்த குடிகாரன் குடும்பத்துக்காக இவங்க கிளம்பிட்டானே அப்படின்னு நினைக்கும் போது, ஆக நம்ம தொழிலுக்கு ஆபத்து வந்துருச்சு, நம்மளோட அரசியல் பிழைப்புக்கு வந்துருச்சுன்னு எங்களை பார்த்தா அப்படி எட்டத்தில் தான் போவாங்க. ஏன்னா அத்தனை கட்சியிலையும் எல்லா கட்சியிலையும் எங்கள் டாஸ்மார்க் மதுப்பிரியர்கள் இருக்காங்க, யாரும் நீக்கமர இருக்காங்க. அதனால் எங்களை பகைத்து கொண்டு எந்த அரசியல் தலைவர்களும் எந்த அரசியல் கட்சியும் நடத்த முடியாது தமிழ்நாட்டில். அதனால் அவங்க வெளியில் சொல்ல முடியாது. அதாவது அவங்களால ஒன்றும் எங்களுடைய பார்த்து பொறாமைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள்.
ஆக்டர்ஸ் அமலா பால் இருக்காங்கல்ல, அவங்க மலையாள படத்தில் கையில் கல்லு பாட்டிலோட ஒரு போஸ்ட் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இந்தியாவிலேயே மதுப்பிரியர்கள் அதிகமாக உள்ள மாநிலம் தமிழ்நாடு. அதுலேயும் நடிகர் நடிகைகளுக்காக தன்னை குடும்பத்தை மறந்து இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. கோயில் கட்டின நாடு தமிழ்நாடு. இன்றைக்கி கீர்த்தி சுரேஷுக்காக அவங்கள பார்க்க போயிட்டு போலீஸ் அடிதடி வாங்கின நாடு தமிழ்நாடு. இன்னைக்கு இதை பார்த்துட்டு என் மனசு அவ்வளோ வேதனைப்படுது. கண்டிப்பாக இந்த அமலாப்பால் அங்கே கள்ளுப்பாலை காமிச்சு கள்ளுப்பாலை குடிக்க சொல்லி கேரளா மதுப்பிரியர்களை கூப்பிட்ட மாதிரி என்னோட இந்த தமிழ்நாடு மதுக்குடிப்போர் விழிப்புணர்வு மாநில தலைவரோட சேர்ந்து இந்த TASMAC மதுப்பிரியர்களுக்காக 61.4% பேர் இருக்கோம். இன்றைக்கி 4.75 கோடி பேர் இருக்கோம். எங்களுக்காக இந்த அமலாப்பால் தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாட்டில் உள்ள கள்ளுப்பால் தென்னம்பால் கூட வச்சு எங்களோட இங்கே அங்கே வந்து மீன் ஃபேமஸ்ஸு. இங்கே வந்து இப்போ இந்த தை மாதம் வந்தீங்கன்னா உங்களுக்கு இங்கேயும் மீன் கிடைக்கும், கடல் மீன் கிடைக்கும். இங்கே சென்னையில் இருக்கிறனால கடல் மீன் கிடைக்கும். தூத்துக்குடி வந்தீங்கன்னாலும் கடல் மீன் கிடைக்கும். அதனால் எங்களோடையும் நீங்கள் அமலாப்பால் வந்து ஷேர் பண்ணணும், எங்களோட வந்து கலந்துக்கிடணும்னு ரொம்ப ஆவலாக இந்த 2019 புத்தாண்டை நோக்கி உங்களை ஆவலோட எதிர்பார்க்குறோம். இங்கே கேரளாவில் நடிகர்களுக்கு வந்து ஓட்டு போட மாட்டாங்க. கேரளாவில் வந்து ரசிப்பாங்க, அதோட விட்டுருவாங்க. அங்கே உள்ள மதுப்பிரியர் உஷாரு. அங்கே உள்ள உம்மன்சாண்டிக்கும் பினராயி விஜயனுக்கும் கம்யூனிஸ்டுக்காரனுக்கும் காங்கிரஸ்காரன் தான் ஓட்டு போடுவாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து நடிகர் நடிகைகளுக்கு வந்து உடனே கட்சி ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஓட்டு போடக்கூடிய மாநிலமாக இருக்குது. அமலாபால் வந்து இப்படி முட்டிக்கு கீழே காமிக்குது. நாங்கள் வந்து ஓட்டே போடக்கூடிய முதல்வராக்கி அழகு பார்க்கக்கூடிய மாநிலத்துக்கு வராமல் அங்கே போனது வந்து ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.